அம்மானை தமிழண்ணல். ஓராயிரம் ஆண்டு தவம் செய்து நாம் பெற்ற சீராயிரம் கொண்ட புகழ் சேயிழையார் அம்மானை. சீராயிரம் கொண்ட புகழ் சேயிழையாள் சுற்றியுள்ள பாராயிரம் போற்ற வந்த பைந்தமிழ் கானம்மானை. பைந்தமிழின் சீரனைத்தும் பாடலோரம்மானை. ஒல்கா புகழோடு உலகாண்டு நூல் பலவும் பல்கி பெருக படைத்தவன் யார் அம்மானை. பல்கி பெருக படைத்து தமிழ் காத்தான் தொல்காப்பி என்னும் தொல்லாசான் அம்மானை. தொல்லாசான் நற்புகழை பாடலோர் அம்மானை. பொங்கு கடல் சூழ்ந்து பூவுலகை கொண்டதனால் மங்கா தமிழ் செல்வம் காத்தவர் யார் அம்மானை. மங்கா தமிழ் செல்வம் காத்து தரணிக்கே சங்க தமிழ் தந்தார் சான்றோர்கள் அம்மானை. சான்றோர் திறமெல்லாம் பாடலோர் அம்மானை. பாருலகை நேசிக்கும் பண்பாட்டை பாராட்டி சீருலவு நூல் ஒன்று செய்தவன் யார் அம்மானை. சீருலவு நூலொன்று செய்து போதுமறையாய் பாருக்கு தந்திட்டான் வள்ளுவன் கான் அம்மானை. வள்ளுவனின் சீர்முழுதும் பாடலோர் அம்மானை. பாருலகை நேசிக்கும் பண்பாட்டை பாராட்டி சீருலவு நூலொன்று செய்தவன் யார் அம்மானை. சீருலவு நூலொன்று செய்து பொதுமறையாய் பாருக்கு தந்திட்டான் வள்ளுவன் காணம்மானை. வள்ளுவனின் சீர்முழுதும் பாடலோர் அம்மானை. பெண்ணின் பெருமையினை பெருலகம் பேசுதற்கு கண்ணகியின் காப்பியத்தை கண்டவன் யார் அம்மானை. கண்ணகியின் காப்பியத்தை கண்டும் நம் நெஞ்சை அள்ள என்னும் அரசன் இளங்கோ காணம்மானை. இளங்கோ திரம்பியந்து பாடலோர் அம்மானை. புறச்சமயம் பெற்றுமொழி பொங்கி வந்த காலம் அறப்போர்கள் ஆற்றி எதிர்த்தவன் யார் அம்மானை.
அறப்போர்கள் ஆற்றி அருந்தமிழை காத்தளித்தான். சிறந்த திருநாவு கரசன் காணம்மானை. நாவரசன் பேர் பரவி பாடலோர் அம்மானை. ஓங்கும் வடமொழிக்கும் ஒப்பாய்த் தமிழ் மொழியில் பங்குடைய காப்பியத்தை தந்தவன் யார் அம்மானை. பங்குடைய காப்பியத்தை தந்து தமிழ் மொழி தமிழ்த்தாய்க்கு நீங்காத செல்வம் நிறைவித்தான் அம்மானை. நிறைவித்த கம்பன் புகழ் பாடலோர் அம்மானை. காசிக்கும் சென்றங்கே காசியருடன் பேசி மாசற்ற செந்தமிழை போற்றினன் யார் அம்மானை. மாசற்ற செந்தமிழை போற்றி பரப்பியவன் தேசுற்ற செல்வன் குருபரன் காணம்மானை. குமர குருபரனை பாடலோர் அம்மானை. தென்னாட்டார் போற்றும் சமயங்கள் தேனமுதாய் எந்நாடும் போற்ற எழுச்சி தந்தார் அம்மானை. எந்நாடும் போற்ற எழுச்சி தரு சன்மார்க்கம் அன்பொழுக தந்திட்டார் வள்ளலார் அம்மானை. வள்ளலார் சீர்பரவி பாடலோர் அம்மானை. மறுமலர்ச்சி தந்து நம் தமிழை காத்த உறுதிப்பாடுள்ள உயர்ந்தவன் யார் அம்மானை. உறுதிப்பாட்டோடு விடுதலை பள்ளி செய்தான் சிறுமையகற்ற வந்த பாரதி காணம்மானை. பாரதியின் சிந்தனைகள் பாடலோர் அம்மானை. ஆனந்த களிப்பு, அதாவது சுகமேலிடு. அம்மானை எனும் மகளிர் விளையாட்டில் பாடும் பாட்டில் புகழ்ந்து பாடுதல்.